அங்கலாய்த்தல் புது சொல். அங்கலாய்த்தலுடைய பொருள் கலக்கம், துக்கம், அருவருப்பு கொள்கை. அங்கலாய்த்தலுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு anxiety, restlessness, becoming disgusted. அங்கலாய்த்தலை ஒரு சூழலோட எடுத்து நம்ம பார்ப்போம். பெட்டி நான் பூட்டியபடியே தானே இருக்கின்றது, அது எங்கு சென்றிருக்கும், எப்படி சென்றிருக்கும் என்று கேட்டாள் சரோஜா. போய்விட்டதா? எங்கு வைத்து தொலைத்தாய்? அவசரப்பட்டு கத்தாத என்று அங்கலாய்த்து கொண்டே வந்தாள் அவள் அம்மா பார்வதி. காணொலியின் காலக்குறிப்பு ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு இரண்டு வரை. சொற்பொருள் கிடைத்த வளம் விக்சனரி. சொல் பயன்பாடு கதை ரேடியோ தமிழ் சேனல். கே சுந்தரேசன் அவர்கள் எழுதிய திருட்டு சிறுகதையிலிருந்து பெறப்பட்டுள்ளது. இது ஒரு யூடியூப் காணொலியாகும். சொல் வகை மன உணர்வு.